Hi friends, welcome to நீலவேணி மாணிக்கம். Friends, இங்கே பாருங்கள், இது ஒன்றரை ரோலில் ஸ்வஸ்திக் can brand ஒயரில் போட்டிருக்கேன். ஸ்வஸ்திக் சிம்பிள் வச்சு போட்டிருக்கேன். பாருங்கள், இது ரெண்டு கலரில் போட்டிருக்கேன். ஒன்று வந்து ப்ளூ கலர் ஸ்கை ப்ளூ வச்சு நடுவில் ரோஸ் வச்சு போட்டிருக்கேன். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் வச்சு ஸ்கை ப்ளூ போட்டிருக்கேன். இது வந்து லேம் ஃப்ளோரசன் கலரில் இந்த கூடை போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அடிபாகத்துக்கெல்லாம் குமிழ் வச்சு கைப்பிடிக்கும் குமிழ் வச்சுருக்கேன். கூட பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் friends. Thank you, thank you very much for all viewers.